Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 1 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 5வது வசனம். கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. ஹல்லேலூயா. அன்பு பல வகை உண்டு. வித்தியாசமான நம்முடைய வாழ்க்கையில் வித்தியாச வித்தியாசமான அன்பை நம்ம பார்த்துருக்குறோம். ட்ரெயினில் போகும்போது சில நேரத்தில் கிடைக்கிற அன்பு, பஸ்ஸில் போகும்போது சில நேரத்தில் கிடைக்கிற அன்பு, எங்கேயாவது ட்ராவலிங்கில் போகும்போது ஹோட்டலில் இல்லை எங்கேயாவது நம்ம போகும்போது சிலரை நாம் சந்திக்கும் போது கிடைக்கிற ஒரு அன்பு, யாரோ தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ ரிலேஷன் வீட்டுக்கோ இல்லை ஊழியத்து நிமித்தமாக போகும்போது கிடைக்கிற ஒரு அன்பு. ஒவ்வொரு அன்புக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் வேதம் நம்ம இடத்துல என்ன சொல்லிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சுத்தமான இருதயத்தில் பிறக்கும் அன்பு. சுத்தமான இருதயத்தில் பிறக்கும் அன்பு. சில நேரத்தில் இக்காலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பாவ வாழ்க்கை, சாப வாழ்க்கை, அக்கறம் இருந்த ஒரு வாழ்க்கை. என் க்ளோஸ் ஃப்ரெண்டு இவங்க, என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால் நான் என்னை அவன் வாடா படம் தான் கூப்பிடுவான், என்னை வாடி போடுன்னு தான் கூப்பிடுவா. இப்படி நிறைய பேருடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதெல்லாம் பொய்யான ஒரு அன்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா, பல வருஷம் கட்டி காப்பாற்றுவாங்க அப்பா அம்மா. ரொம்ப வருஷமாக அவங்களுக்கு தேவையான காரியங்களை பிறந்ததுலேருந்து அவங்க ஆளாகிற வரைக்கும் எல்லாம் பார்த்துக்குவாங்க. எங்கேருந்தோ ஒருத்தி வருவா, இல்லை எங்கேருந்தோ ஒருத்தன் வருவான், என் வாழ்க்கையே நீ தான், நீ இல்லைன்னா என் வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை திறந்து தன்னுடைய குடும்பத்தை விட்டு, அப்பா அம்மாவை விட்டு, சொந்தக்காரங்க பந்தக்காரங்களை விட்டு, எனக்கு எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு விட்டுட்டு அவனை பின்னாடி போயிடுவா. எனக்கு எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லி அந்த பையன் போயிடுவான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற இந்த மாயமான இருக்கிற இந்த அன்பெல்லாம் பொய்யான அன்பு. நம்முடைய இருதயத்தில் எப்படியாப்பட்ட அன்பு பிறக்கணும்னு தெரியுங்களா? கர்த்தருக்கு பயப்படுகிற அன்பு நம்முடைய இருதயத்தில் பிறக்க வேண்டும். அடுத்தது நல் மனசாட்சி. சிலருடைய லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு முன்னாடி நம்மளை குறித்து அப்படியே ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க. நம்ம போனதுக்கப்புறம் அது கிடக்குது, அது மோசமானது, அவங்க அப்படி அவங்க இப்படி அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அந்த மனசாட்சியில் ஒரு நல்ல ஒரு அன்பு இருக்காது. நம்ம சுத்தமான இருதயத்துலேயும் ஒரு அன்பு இருக்கணும், நல்ல மனசாட்சியிலையும் அன்பு இருக்கணும். ஏன்னா இந்த தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படி தான் போயிட்டுருக்கு. நல்ல மனசாட்சி கிடையாது. எங்கே பார்த்தாலும் மனசாட்சி செத்து போயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் மனசாட்சியுடைய கிரியைகள் அழிஞ்சு போயிட்டு கிடக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் கூட மனசாட்சியின் பிரகாரமே வாழ முடியல. நம்ம வசனம் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது. நீதிமொழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இருதயத்தில் அந்த வசனம் இருந்தால் நீ எங்கே போனாலும் வந்தாலும் நீ பாதுகாப்பாக இருப்ப.
யோசுவால சொல்லப்பட்டிருக்குது. அந்த மனசாட்சி அவ்வளோ பெரிய ஒரு ஆசிரியத்தை கொடுக்கிறது. இது நீ எங்கே போனாலும், வலதுபுறம் போனாலும் இடதுபுறம் போனாலும் இந்த வசனம் உனக்கு கற்றுக் கொடுக்கும், நடத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி மனசாட்சியில் பிறக்கிற அன்பு காணாமல் போயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கும் அன்பு. இன்றைக்கி விசுவாசமெல்லாம் மாயமாக போயிடுச்சு. யூடியூப்பை பார்த்து விசுவாசம், இந்த நீங்கள் யூடியூப்பில் கேட்டுட்ருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால ஆண்டோடைய சமூகத்தில் தனிமையாக உட்காந்து கொஞ்சம் நேரமாவது ஜெபம் பண்ணுங்க. அதுதான் மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கும் அன்பு. நான் இந்த மெசேஜ் கேட்டுட்டேன், அதனால எனக்கு நல்லா இருப்பேன் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் உங்களை ஏமாத்துகிற ஒரு காரியம். நீங்கள் ஆண்டவர்கிட்ட உட்காரணும். ஆண்டவர்கிட்ட உட்காந்து ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்ப்பா, நான் எப்படி போகணும்ப்பா, நான் எப்படி இருக்கணும்ப்பா என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அதுதான் மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கும் அன்பு. இன்றைக்கி விசுவாசமும் காணாமல் போயிடுச்சு. எல்லா இடத்துலையும் மாயமான அன்பாக போயிருக்குது. எங்கே பார்த்தாலும் பொய்யான அன்பு. எனக்கு பிரியமானவர்களே, பரலோகம் போகும்போது நாம் அங்கே இருக்க வேண்டும். பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களில் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சுத்தமான இருதயத்தில் பிறக்கும் அன்பு, நல் மனசாட்சியில் பிறக்கும் அன்பு, மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கும் அன்பு. ரெடியாக இருக்கிறீங்களா? இந்த வார்த்தையின் பிரகாரமாக வாழ ஒப்பு கொடுக்கலாமா? அன்பு தகப்பனே, ஒரு ஜீவ வார்த்தை இன்றைக்கி எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்கப்பா. நாங்கள் சுத்த இருதயமாக இல்லாமல் இருந்தோம், நல் மனசாட்சி இல்லாமல் இருந்தோம், மாயமான விசுவாசத்தில் இருந்தோம். இன்றைக்கி எங்களுக்கு சுத்தமான இருதயத்தில் பிறக்க அன்பை கொடுத்துட்டீங்க, நல் மனசாட்சியில் பிறக்க அன்பை கொடுத்துட்டீங்க, மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்க அன்பை கொடுத்துட்டீங்க. இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டுக் கொடுக்குற ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமாக மாறட்டும். எங்களை நீங்கள் ஆசீர்வதிச்சிட்டீங்க. எங்களை நீங்கள் ஆசீர்வதிச்சதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.